ஓம் முருக பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியார் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் திரு ஆறுமுக அரக்குமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளை கிணங்க கால்நடைகளுக்கு தீவின பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் செல்வராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பட்டி பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது பசுந்தலை கட்டுகள் திரு மீரா மற்றும் குழுவினரால் பசும்பொல் தானம் வழங்கப்பட்டது பசும்பொல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் அம்மா அவர்களின் பிறந்தநாளுக்காக நாளுக்காக தானம் வழங்கப்பட்டது மற்றும் அவர்களது குடும்பத்தினர்கள் பசும்புள் தானத்திற்கு பொருளுதவி செய்த குடும்பத்தினர்கள் அனைவரும் மற்றும் தொண்டு செய்தவர்களும் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமென்று ஓங்காரக்குடி குடிலாசாரின் திருவடியை பணிந்து பூஜித்து பசும்புள் தானத்திற்கு தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நன்றி வணக்கம்